Suvai Manam சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு பரோட்டா, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் சூப்பரான ஒரு பீட்ரூட் சால்னா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வேறு லெவலில் இருக்கும் இந்த சால்னா. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு 1/4 கப்பு அளவுக்கு முந்திரி எடுத்துக்கோங்க. 1/4 கப்புக்கு மேலே கொஞ்சம் போட்டால் கூட டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா. இப்போது நல்லா சூடாக இருக்கிற தண்ணியை சேர்த்து ஒரு 20 to 25 minutes கிட்ட நல்லா ஊறட்டும். இந்த முந்திரியும் கசகசாவும் நல்லா ஊறணும். இப்போ ஒரு பேன்லேயோ இல்லை வடைச்சட்டிலையோ நல்லா தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு பீட்ரூட்டை க்யூப் சைஸில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். 250 கிராம்ஸ் அளவுக்கு இருக்கும் இந்த பீட்ரூட்டு. இப்போ இது நல்லா தண்ணியில் சேர்த்து கொதிக்க வைக்கலாம். நல்லா ஒரு பத அளவுக்கு நமக்கு வேக வைக்கணும். இப்போ ஒரு பேனில் நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் பார்த்திங்கன்னா நான் பீனட் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ ஸ்பைசஸையும் ஆட் பண்ணிக்கலாம். பிரிஞ்சி இலை, ஏலக்காய், கிராம்பு, ஒரு பட்டை மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஆனியன் பார்த்திங்கன்னா ஒரு 300 கிராம் அளவுக்கு ஆனியனை பொடியாக நறுக்கி நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இவங்க எல்லாரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதங்கட்டும். கொஞ்ச நேரம் நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு சீக்கிரமாக வதங்கிடும். மீன் வாயில் பார்த்திங்கன்னா நான் தேங்காய் எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ் தேங்காய் எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காவை நல்லா நம்ம எடுத்துட்டு நம்ம இந்த முந்திரி கசகசா வச்சுருக்கோம்ல, அதுலேயும் சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா உங்களுக்கு வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா உங்களுக்கு அந்த ஸ்மெல் நல்லா போன பிறகு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா அதையும் சேர்த்து வதக்கிங்க. நெக்ஸ்ட்டு நம்ம தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா பழமான தக்காளி 150 கிராம்ஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ தக்காளி பழம்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம ஒரு 1/4 கப்பு அளவுக்கு நம்ம வதக்கி வச்சுருக்க எல்லா பொருளையும் கொஞ்சம் எடுத்து வச்சுப்போம். பிரியாணி இலை மட்டும் தேவையில்லை. இது எல்லாம் எடுத்து நீங்கள் அப்படியே நல்லா ஒரு பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க மிக்சி ஜாரில். நெக்ஸ்ட்டு ஸ்பைசஸ் பவுடர்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொடி, 1 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இதுவும் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, அடி பிடிக்கக்கூடாது. இப்போ வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர். இப்போ எல்லா ஸ்பைசஸும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தயிர் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் டு 3 டேபிள் ஸ்பூன் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ தயிர் சேர்த்துட்டோம், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஆட் பண்ண போகிறது வந்து நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே ஒரு விழுது எடுத்து வச்சோம் இல்லையா, அது பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணிப்போம். இப்போ உப்பு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். இது எல்லாம் நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. இப்போ வந்து உப்பு சேர்த்த பிறகு காயெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் எடுத்திருக்க காய் பார்த்திங்கன்னா நூக்கல், கேரட்டு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி. ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி தான் நான் ஊற வச்சு சேர்ப்பேன். ஃப்ரோசன் முடிஞ்ச அளவுக்கு நான் அவாய்ட் பண்ணிப்பேன். இப்போ இது எல்லா காயுமே நம்ம சேர்த்து வச்சாச்சு.
பீட்ரூட் வந்து நம்ம ஆல்ரெடி வேக வச்சுட்டே இருக்கோம். ஏன்னா பீட்ரூட் இந்த காயெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும், உங்களுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. இப்போ பீட்ரூட் மட்டும் நம்ம வேக வச்ச காயை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியும் சேர்த்து நீங்கள் ஊற்றிடுங்க இதுலேயே, ஏன்னா உங்களுக்கு ஹெல்த்தியாக தான் இருக்கும் அந்த பீட்ரூட்டோட தண்ணி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் பிரீத்தி மிக்சியோட சின்ன ஜார், அதாவது 1 கப் அளவுக்கு தண்ணி, அந்த தண்ணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் கொதிக்கட்டும். இப்போ இந்த மீன் வாயில் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இது ஒரு பேஸ்ட் பண்ணிக்க போகிறோம். முந்திரி, கசகசா, தேங்காய், பச்சை மிளகாய் ஒரு 6, 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2 பட்டை, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. இப்போ இவங்களை சேர்த்து நல்லா நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா நைஸ் பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. அந்த பேஸ்ட்டை நம்ம இதில் ஆட் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பீட்ரூட்டு நம்ம ஆல்ரெடி நல்லாவே வெந்திருந்தது. இப்போது மற்ற காயும் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நல்லா உங்களுக்கு கொதிக்கிறது. இந்த டைமில் நம்ம இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் கொதிக்க வைக்காதீங்க. அதோட ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக ஒரு 10 மினிட்ஸில் அருமையான உங்களுக்கு பீட்ரூட் சால்னா நல்லாயிருக்கும். பீட்ரூட் சால்னா இது வரைக்கும் நான் இப்படி ட்ரை பண்ணவே இல்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக பரோட்டாக்கும் சப்பாத்திக்கு பூரிக்கெலாம் வேறு லெவலில் இருக்கும். கிட்ஸு வந்து பீட்ரூட் சாப்பிடவே மாட்டாங்கன்னா அவங்களுக்கு இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களுக்கு இது ஃபேவரட் சால்னாவாக ஆகிடும். சாட்டர்டே மார்னிங் சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டு என் பையன் தான் கேட்டான். ஸோ அவனுக்கு பிடிச்ச மாதிரியே ஹோம்மேட் பரோட்டாவும் பீட்ரூட் சால்னாவும் தான் பண்ணியிருந்தேன். அவனுக்கு சண்டேனா கண்டிப்பாக நான்வெஜ் இருக்கணும். சாட்டர்டேனால் இது மாதிரி கொடுத்தேன். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா எனக்கு அப்படியே ஒரு லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிடுங்க மறக்காமல். ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. Thank you so much all the subscriber.